Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ தமிழக அரசுலேயே வெளியிட்டிருக்கக்கூடிய வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பல சிறப்பு திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்ய போகிறதா ஒரு புதிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ பொதுமக்கள் அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது வரக்கூடிய தீபாவளி பண்டிகைக்கு என்னென்ன தமிழக அரசுலேருந்து நலத்திட்டங்கள் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தகுந்த வட்டாரத்துலேருந்து ஒரு சில புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தமிழக அரசுலேருந்து என்னென்ன நலத்திட்டங்கள் செய்ய போகிறாங்க, ரொக்க பணமாக எவ்வளோ கிடைக்க போகுது, என்னென்ன பரிசு பொருட்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்கமாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தில் தமிழக அரசு உள்ளது. பொங்கலுக்கும் சேர்த்து கிடைக்கும் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பண்டிகை நெருங்கிவிட்ட நிலையில் மில்லியன் கணக்கான ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஒரு பெரிய பெரிய பரிசை தமிழ்நாடு அரசு வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி மற்றும் பொங்கலுக்கு முன்னதாக ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரொக்க போனஸ் வழங்க தமிழக அரசு தயாராகி வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டம் மக்களுக்கு நிதி நிவாரணம் வழங்குவதையும் பண்டிகைகளை மகிழ்ச்சியான முறையில் கொண்டாட உதவுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே இந்த அறிவிப்புக்காக ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் காத்திருக்கின்றனர். விரைவில் இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை என்றாலும் தீபாவளியுடன் இணைந்து முதல்வர் ஸ்டாலின் விரைவில் இந்த அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் விவாதம் உள்ளது. இந்த பண உதவி மற்றும் சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் சில ரேஷன் கார்டுதாரர்கள் அடையாளத்தின் அடிப்படையில் மட்டுமே சலுகைகளை பெறுவார்களா என்பது குறித்து இறுதி முடிவு நிலுவையில் உள்ளது என்றும் அரசு வட்டாரங்கள் தெளிவுபடுத்தியுள்ளன. இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் தீபாவளி பண்டிகை முன் தமிழ்நாட்டில் உள்ள மில்லியன் கணக்கான குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய வரமாக இருக்கும். அவர்கள் தீபாவளி பண்டிகையையும் பொங்கல் பண்டிகையையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். இதற்கான எதிர்பார்ப்புகள் வலுத்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டும் ஸோ ஒரு சிறப்பு பரிசு தொகுப்பாக இருக்கும். ஐயாயிரம் ரூபா வரையும் சிறப்பு தொகுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து இப்போ தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் வரக்கூடிய நாட்களில் இது யார் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்களா, அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுக்க போகிறாங்களா, இல்லை தேர்ந்தெடுத்து தகுதி அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நாட்களில் தமிழக அரசுலேருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பரிசு தொகுப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் தெரிய வந்ததுன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.